முருகப்பெருமான் வழிபட்ட சிவன் கோயில். சேக்கிழாருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த திருத்தலம். சதுர வடிவ ஆவுடையாரில் பிரம்மாண்டமாக லிங்க திருமேனியாக அருள் பாலிக்கும் சிவன் கோயில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சென்னை குன்றத்தூரில் அமைந்திருக்கும் Kandhazheeswarar திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இக்கோயிலானது புகழ்பெற்ற குன்றத்தூர் முருகன் கோயில் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. குன்றத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து மிக அருகில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். பெரிய புராணம் எனும் மகத்தான நூலை அருளிய சேக்கிழார் வைகை காவிரி நதிக்கரைகளில் அமைந்துள்ள சிவன் கோயில்களை வணங்கிவிட்டு பாலாற்றங்கரையில் அருளும் சிவத்தலங்களையும் பார்த்துவிட்டு கொசஸ்தலை நதி பாயும் ஊரை நெருங்கினார். வழியில் அற்புதமான ஒரு சிவாலயத்தை கண்டார். அது சோழ மன்னனால் கட்டப்பட்ட கோவில். வாழையும் தென்னையும் அதிகம் பயிராகும் பூமி அது. மழையும் குளிரும் கைகோர்த்த மண்டலமாக அது காட்சியளித்தது. மலை அடிவாரத்தில் உள்ள இறைவனை தரிசித்து அங்கேயே சில காலம் தங்கி தவம் செய்வது என முடிவு செய்தார். பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை பார்த்து தனது சிந்தனை முழுவதையும் சிவலிங்கத்தின் மீது செலுத்தி தன்னையே சிவனிடம் ஒப்படைத்தார். ஒரு நாள் சேக்கிழாருக்கு சிவபெருமான் அற்புத தரிசனம் அளித்தார். அந்த கணமே தனது மொத்த கர்வமும் தொலைந்து மெய்சிலிர்த்து போனார். என் கர்வத்தையும் செருக்கையும் அளித்த கந்தலீஸ்வரா என்று சிவபெருமான் காலில் விழுந்து வணங்கினார். கந்துதல் என்றால் பற்றுதல் என்று அர்த்தம். புகழையும் பெயரையும் பற்றி கொண்டிருந்த தனது பற்றுகளை நீக்கியதால் சிவபெருமானுக்கு Kandhazheeswarar என்ற திருநாமம் சூட்டி மகிழ்ந்தார். இதுதான் அந்த கோயிலோட வரலாறு. இவ்வாலயத்திற்கு மற்றும் ஒரு வரலாறும் கூறுவது உண்டு. ஒரு முறை முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் முடித்துவிட்டு திருத்தணிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது செல்லும் வழியில் குன்றத்தூர் அருகில் உள்ள ஒரு மலையில் சிறிது காலம் தங்கியிருந்தார். மலையில் தங்கியிருந்த முருகன் அடிவாரத்தில் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி அதை பூஜித்தார். அந்த லிங்கம் தான் பிற்காலத்தில் மலை அடிவாரத்தில் தனி கோயிலாக பிற்காலத்தில் சோழர்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த சிவலிங்கம் முருகனால் உருவாக்கப்பட்டதால் Kandhazheeswarar என்ற பெயர் வந்தது என்றும் கூறுகிறார்கள். கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தோராம் ஆண்டு திரிபுவன சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜனின் ஆட்சியில் இந்த ஆலயத்திற்கு செய்த திருப்பணி விவரங்கள் கல்வெட்டில் கிடைத்துள்ளன. பல்லவ மன்னனும் ஸ்ரீ கிருஷ்ண தேவராயரும் கூட இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளனர். சிவபெருமான் சதுரவடிவ ஆவுடையாரில் பிரம்மாண்டமாக லிங்க திருமேனியாக அருள் பாலித்து வருகிறார். இங்குள்ள அம்மனின் பெயர் நகைமுகைவல்லி. இங்குள்ள அம்மனை வழிபட்டால் தங்களது வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. கருவறை கோஷ தெய்வங்களாக நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்கை ஆகியோர் உள்ளனர். வெளிப்பிரகாரத்தில் விநாயகர் சன்னதி, முருகர் சன்னதி, தனி சன்னதியில் ஒரு பெரிய சிவலிங்கம் உள்ளது. நால்வர் சன்னதி, அறுபத்தி நாலு நாயன்மார்கள், அரச மரத்தடியில் நாகர் சன்னதி, பைரவர் சன்னதி மற்றும் பிரகாரத்தில் கல் சுவற்றில் தனது காலை லிங்கத்தின் மீது தூக்கி வைத்து தனது கண்ணை பிடுங்கும் கோலத்தில் கண்ணப்ப நாயனார் கல் ஓவியமும் இங்கு காண முடிகிறது. அதேபோல் கோவில் ஆலயத்துள்ள நுழையும் வழியில் கோவில் கதவுக்கு அருகில் தன்வந்திரி தன் மனைவியுடன் காட்சியளிக்கிறார். மற்றும் நவகிரக சன்னதிகளும் இங்கு அமைந்துள்ளன. இக்கோவில் அருகே சேக்கிழாருக்கென தனி திருக்கோயிலும் அமைந்துள்ளது. அருகில் சிறிய மலை மீது கோயில் கொண்டிருக்கிறார் முருகப்பெருமான். மலை அடிவாரத்தில் அருகிலேயே கந்தனின் மாமனான திருமால் ஊரக பெருமாள் என்றும் திருநாமத்துடன் கோயில் கொண்டுள்ளார். அதை அடுத்து சிவபெருமானின் Kandhazheeswarar ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோயில் அருகில் அமைந்துள்ள முருகன் கோயில் மற்றும் திருவுருக பெருமாள் கோயில்களை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான சிவன் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் இது போல் அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல் ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமசிவாய. நன்றி, வணக்கம்.